உத்திரமேரூரில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாளை முன்னிட்டு எம்ஜிஆர் திருவுருவ சிலை மற்றும் ஜெயலலிதா திருவுருவ படத்திற்கு முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம், கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கினார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் 76வது பிறந்தநாளை முன்னிட்டு பேருந்து நிலையம் அருகே உள்ள எம்ஜிஆர் திருவுருவ சிலை மற்றும் ஜெயலலிதா திருவுருவ படத்திற்கு முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம், கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கினார்கள். அதேபோல் உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் மற்றும் திருப்புலிவனம், கருவேப்பம்பூண்டி, மாகரல் உள்ளிட்ட பகுதிகளில் ஜெயலலிதா திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டு பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களுக்கு இனிப்புகள், அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் உத்திரமேரூர் பேரூர் செயலாளர் ஜெயவிஷ்ணு, உத்திரமேரூர் ஒன்றிய செயலாளர்கள் பிரகாஷ் பாபு, தர்மன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
வா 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 வா. இன்னும் கொஞ்சம் அகலமா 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 அகலமாகுங்க.
அண்ணா, கும்பிடுங்க கும்பிடுங்க. கொஞ்சம் என்ன கொஞ்சம் கொஞ்சமா வைடா.